யோசிச்சு பாருங்க, ஒரு மாசம் பதிமூணாயிரம் கஸ்டமர்ஸ், ஆனா வரவேண்டிய பணம் மட்டும் வரல. இந்த மாதிரி ஒரு பெரிய தலைவலியை எப்படி சமாளிக்கிறது? இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வெறும் கலெக்ஷன் டிப்ஸ் கிடையாது. இது ஒரு உலகத் தரம் வாய்ந்த சிஸ்டம். டென்ஷனை குறைச்சு வேலைய ரொம்ப ஸ்மார்ட்டா முடிக்கிற ஒரு வழிமுறை. சரியா, இதே சவால தான் பாஸ்கர்னு ஒருத்தர் ஒவ்வொரு மாசமும் ஃபேஸ் பண்றாரு. அவருக்கு பதினெட்டு வருஷ அனுபவம் இருந்தா கூட பதிமூணாயிரம் பேர்கிட்ட இருந்து பணத்தை வசூல் பண்றது ஒன்னும் சாதாரண விஷயம் இல்ல. அப்போ அவர் என்ன செஞ்சாரு? வாங்க, விரிவாக பார்க்கலாம்.
ஆமா, பதிமூணாயிரம் இந்த நம்பரை சொல்றதுக்கு ஈஸியா இருக்கலாம். ஆனா ஒவ்வொருத்தருக்கும் ஃபோன் பண்ணி பேசிட்டு இருந்தா வேலைக்கே ஆகாதுன்னு பாஸ்கருக்கு நல்லாவே புரிஞ்சுது. இங்க தேவைப்படுறது ஒரு தனிப்பட்ட முயற்சி இல்ல, ஒரு உலகத்தரம் வாய்ந்த சிஸ்டம்.
இங்கதான் விஷயமே இருக்கு. கலெக்ஷன்ங்கிறது கஸ்டமர் கூட போடுற சண்டை கிடையாது. அது ஒரு ப்ராசஸ். சண்டை சச்சரவு இல்லாம ரொம்ப ப்ரொஃபஷனலா கணிக்கக்கூடிய ஒரு அமைப்பை உருவாக்குறது தான் இதோட நோக்கமே.
சரி, அப்போ இந்த சிஸ்டத்தோட முதல் ஸ்டெப் என்ன? நீங்க நினைக்கிற மாதிரி ஃபோன் பண்றதில்ல. அதுக்கு முன்னாடியே முக்கியமான வேலையெல்லாம் ஆரம்பிச்சிடுது. அதுக்கு பேரு தான் தயார்படுத்துதல், அதாவது ப்ரிப்பரேஷன்.
முதல்ல என்ன பண்ணணும்னா, அந்த பதிமூணாயிரம் பேரையும் ஒரே மாதிரி பார்க்காம அவங்களோட பேமெண்ட் பழக்கத்தை வச்சு மூணு குரூப்பா பிரிக்கணும். இங்க பாருங்களேன், இதுல கிட்டத்தட்ட அறுபதுல இருந்து எழுபது சதவீதம் பேர் பச்சை கேட்டகரி. இவங்க கரெக்டா பணம் கட்டிடுவாங்க. சோ நம்மளோட நேரத்தை இவங்களுக்காக அதிகம் செலவு பண்ண தேவையில்ல.
இந்த டேபிள்ல பார்த்தா இன்னும் கிளியரா புரியும். பச்சையில இருக்கவங்களுக்கு குறைஞ்ச கவனம் போதும், மஞ்சள்ல இருக்கவங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கவனம் தேவை. ஆனா நம்மளோட முழு ஃபோக்கஸும் எனர்ஜியும் இந்த சிவப்பு கேட்டகரியில இருக்கவங்க மேல தான் இருக்கணும். இவங்கள டீல் பண்றதான் பெரிய சேலஞ்ச்.
இந்த சிஸ்டம் சரியா ஒர்க் ஆகணும்னா டெக்னாலஜி இல்லாம முடியாது. ஒரு சிஆர்எம் சாஃப்ட்வேர் இருந்தா பெஸ்ட். இல்லனா ஒரு நல்ல டீடைல்டான எக்ஸல் ஷீட் கூட போதும். ஆனா ரூல் நம்பர் ஒன் இதுதான். நீங்க பேசுற ஒவ்வொரு ஃபோன் கால், அவங்க குடுக்கற ஒவ்வொரு ப்ராமிஸ், சின்ன விஷயமா கூட எல்லாத்தையும் நோட் பண்ணி வைக்கணும். இது உங்களுக்காக மட்டும் இல்ல, கம்பெனிக்கு இது ஒரு முக்கியமான ரெக்கார்ட்.
ஓகே, இப்போ கஸ்டமர்ஸ பிரிச்சாச்சு. அடுத்தது என்ன? சொல்லுவாங்க இல்லையா, வருமுன் காப்பதே சிறந்ததுன்னு. அந்த மாதிரி தான் பேமெண்ட் லேட் ஆகுறதுக்கு முன்னாடியே அதை தடுக்கிறதுக்கு என்ன பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க.
இதுதான் அந்த ப்ரோ ஆக்டிவ் பிளான். டியூ டேட்டுக்கு ஏழு நாள் முன்னாடி எல்லாருக்குமே ஒரு ஜென்டிலான எஸ்எம்எஸ் இல்லனா வாட்ஸ்அப் மெசேஜ். மூணு நாள் முன்னாடி நம்மளோட மஞ்சள், சிவப்பு குரூப்புக்கு மட்டும் ஒரு ஆட்டோமேட்டட் வாய்ஸ் கால். பாத்தீங்களா, டேட் கிட்ட வர வர நம்மளோட அப்ரோச் எப்படி இன்னும் ஃபோக்கஸ்டா மாறுதுன்னு?
சரி, நாம எவ்ளோதான் முயற்சி பண்ணாலும் சிலர் கரெக்ட் டைம்க்கு கட்ட மாட்டாங்க. அது சகஜம்தான். அப்போ என்ன பண்றது? இங்க தான் இந்த சிஸ்டமோட உண்மையான பவர் தெரிய வரும். இதுக்குன்னு ஒரு தெளிவான, ஒவ்வொரு நாளும் என்ன செய்யணுங்கிற ஒரு ஆக்ஷன் பிளான் தேவை.
இந்த பிளான் எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பா போகுதுன்னு பாருங்க. முதல் நாள் பணம் கட்டினவங்களுக்கு நன்றி சொல்லிட்டு கட்டாதவங்களோட லிஸ்ட ரெடி பண்றதுல ஆரம்பிக்குது. அப்புறம் ஃபோன் கால்ஸ், வார்னிங்ஸ், அதுலயும் முடியலன்னா லெட்டர், ஃபீல்டு விசிட், கடைசியா மேனேஜ்மெண்ட் வரைக்கும் போறதுன்னு எல்லாமே ரொம்ப தெளிவா பிளான் பண்ணப்பட்டிருக்கு.
முதல் தடவை ஃபோன் பண்ணும்போது நம்மளோட டோன் ரொம்ப முக்கியம். ரொம்ப ப்ரொஃபஷனலா, அதே சமயம் உதவியா பேசணும். வணக்கம் சார், ஸ்ரீராம் ஃபினான்ஸ்ல இருந்து கால் பண்றேன். நேத்து டியூ டேட் முடிஞ்சிடுச்சு, ஏதாவது பிரச்சனையா? எப்போ பேமெண்ட் எதிர்பார்க்கலாம்? இப்படிதான் ஆரம்பிக்கணும். அவங்க சொல்ற தேதிய உடனே சிஸ்டம்ல அப்டேட் பண்ணிடணும். இத மறக்கவே கூடாது.
இப்போ அஞ்சாவது நாள் ஆயிடுச்சு. நம்ம பேசுற விதத்துல ஒரு சின்ன மாற்றம் தேவை. இன்னும் கொஞ்சம் உறுதியா பேசணும். சார், உங்க பேமெண்ட் அஞ்சு நாள் லேட் ஆயிடுச்சு. இது உங்க சிபில் ஸ்கோரை பாதிக்க வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள பே பண்ணிடுறீங்களா? பாத்தீங்களா, இங்க நம்ம விளைவுகளை பத்தி பேசி ஒரு அவசர உணர்வை உருவாக்குறோம்.
நாள் போக போக நம்மளோட நடவடிக்கைகளும் சீரியஸ் ஆகும். இனிமே இது வெறும் ஃபோன் கால்ஸ் மட்டும் இல்ல. ஆஃபிஷியல் ரிமைண்டர் லெட்டர் அனுப்புறது, நேரடியா வந்து பாக்குறத பத்தி பேசுறது, லேட் ஃபீஸ பத்தி வார்ன் பண்றதுன்னு போகும். மாச கடைசிலயும் கட்டலன்னா மேனேஜர், லீகல் டீம்னு அடுத்த கட்டத்துக்கு விஷயத்த கொண்டு போகணும். இது எல்லாமே கம்பெனி பாலிசி படி தான் நடக்கும்.
மாசம் முடிஞ்சிருச்சு, கலெக்ஷன் முடிஞ்சிருச்சுன்னு வேலையை விட்டுற முடியாது. உண்மையான ஸ்மார்ட் ஒர்க் இனிதான் ஆரம்பிக்குது. இந்த மாசம் நடந்த விஷயங்கள்ல இருந்து பாடம் கத்துக்கிட்டு அடுத்த மாசம் எப்படி இன்னும் பெட்டரா பண்ணலாம்னு யோசிக்கணும்.
இதுக்கு பேரு தான் கலெக்ஷன் எஃபிஷியன்சி அனாலிசிஸ். மாச கடைசில நம்மளோட சக்சஸ் ரேட் என்ன? எந்த குரூப் கஸ்டமர்ஸ் கிட்ட இருந்து அதிகமா பிரச்சனை வந்துச்சு? ஏன் பணம் லேட் ஆச்சு? சம்பளம் லேட்டா வந்ததாலா, இல்ல பிசினஸ்ல பிரச்சனையா? இப்படி மூல காரணத்தை கண்டுபிடிச்சு அடுத்த மாசத்துக்கான நம்ம ஸ்ட்ராட்டஜிய இன்னும் ஷார்ப் ஆக்கணும்.
சோ சுருக்கமா சொல்லணும்னா, இந்த சிஸ்டம்ல மாஸ்டராக இந்த மூணே மூணு விஷயம் தான் முக்கியம். ஒன்னு, எமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ணி எப்பவும் ப்ரொஃபஷனலா இருக்கணும். ரெண்டு, கஸ்டமருக்கு உதவுற மனப்பான்மையோட கம்பெனி ரூல்ஸ்குள்ள என்ன தீர்வு கொடுக்க முடியும்னு பார்க்கணும். மூணு, எல்லாத்தையும் டாக்குமெண்ட் பண்ணணும், ஒவ்வொரு காலையும் ஒவ்வொரு ப்ராமிஸையும். இதுதான் வெற்றிக்கான ஃபார்முலா.
கடைசியா ஒரு முக்கியமான கேள்வி. உங்ககிட்ட நீங்களே கேட்டுக்கோங்க. நீங்க ஃபாலோ பண்ற கலெக்ஷன் முறை கஸ்டமர் கூட இருக்கிற உறவை வளர்க்குதா இல்ல உடைக்குதா? ஏன்னா ஒரு நல்ல சிஸ்டம் பணத்தை மட்டும் வசூல் பண்ணாது, அது வாடிக்கையாளர் நம்பிக்கையையும் காப்பாத்தும். அதுதானே உண்மையான வெற்றி.